நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் இரத்த புற்றுநோய்க்கான மருத்துவத்தை பார்க்க போகிறோம். ஜாதிக்காய், சித்தரத்தை, புளியம்பிரண்டை, பன்னீர் திராட்சை, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இரத்த புற்றுநோயில் வலியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வலியை வேதனையை குறைக்கிறதுக்கும் அவங்களுக்கு பழையபடிக்கு உடம்புல ரத்த ஓட்டங்கள் வந்து சரியாக உடம்புல கூடுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். புற்றுநோய் வந்து எப்படி வருது அப்படின்ட்டு யாருனாலையும் கணிக்க முடியாது. எந்த உணவுனால வருது, எதனால வருது அப்படின்றத நம்ம கணிக்க முடியாது. அது எந்த விதத்துலையும் வரலாம். பரம்பரையாக வருது அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா ஏதோ புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரத்தத்து மூலியமா, எச்சில் மூலியமா, கிருமி மூலியமா பரவி இருக்கலாம். ஆனால் அதுக்காக அவங்கள வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சு போயிடும், அதிக வலி இருக்குதுனாக்கா ஒதுக்கி வச்சு பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு ரத்த ஓட்டங்கள் கூடணும். முற்றிலும் நம்ம வந்து புற்றுநோயை சரி பண்ண முடியாது, வேதனையை குறைக்கலாம், ரத்த ஓட்டம் உடம்புல கூடுற மாதிரி பண்ணலாம். புற்றுநோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வலியை குறைச்சி ரத்த ஓட்டம் கூடுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அவங்களுக்கு உணவாக எப்போவுமேவும் கருப்பு திராட்சை, விதையுள்ள திராட்சை ஒரு நூறு கிராம் அளவுக்கு. ரொம்ப சத்து இல்லாமல் இருக்காங்க அப்படின்னாக்கா குளிர்ச்சி தாக்கவும் கூடாது, அதே நேரத்தில் அவங்களுக்கு சளியும் பிடிக்காமலும் பார்த்துக்கிறணும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு இந்த பன்னீர் திராட்சை, விதையுள்ள கருப்பு திராட்சை எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி உப்பு தண்ணியும் மஞ்சளும் தண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு அரைச்சி எடுத்து சாறாக வச்சுக்கிறணும். நல்லா வடிகட்டி சாறாக திராட்சை சாறு எடுத்து வச்சுருக்குறோம். புளியம் பிரண்டை, இது ஒரு கிழங்கு வகையை சார்ந்தது. கிழங்குலேருந்து தான் அது வந்து வரும். இது விதையாக இருக்காது. கிழங்கு வந்துருச்சுன்னா அந்த கிழங்கை எடுத்து வேறு இடத்துல போய் நம்ம சாடியில், பூச்சாடியில், வீட்டில், வீட்டு தோட்டத்தில் அப்படி பதிச்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா அப்படி கொடியாக நல்லா வளர்ந்துரும். கொடி வகையை சார்ந்தது. இது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து பிரண்டை, புளியம்பிரண்டை இலை. இந்த பூ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும், அடையாளம் பார்த்துக்கலாம். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா அரைச்சி நர நரன்னு இல்லாமல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாறு இருந்தால் போதுமானது. வளவளன்னு இருக்கும் புளியம்பிரண்டையினுடைய சாறு. இப்போ இந்த திராட்சை சாறு கூட கலந்துடலாம். ஜாதிக்காய் ஒன்றும், இது கூட சிற்று அரத்தை அரைச்சி எடுத்த பொடி. துவர்ப்பு தன்மை உள்ளது, நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது, ரத்தோட்டத்தை சமசீராக கொண்டு வரும். சீக்கிரமாகவே அவங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக இருப்பாங்க.
வலி வேதனை குறையும் போது அவங்க முகத்துலையும் உடம்புலையும் வந்து நல்ல மாற்றங்கள் தெரியும். தேவையான அளவுக்கு தேன் சேர்த்துக்கிறலாம். இந்த சாறை வந்து அவங்க காலை நேரத்தில் குடிக்கிறப்போ நிறைய பேருக்கு சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால சாப்பிட்ட பிறகு வெயில் வந்த நேரத்தில், மதிய நேரத்திலேயே ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி தயார் பண்ணி குடிச்சிட்டே வர்றப்போ அவங்களுக்கு அந்த புற்றுநோயிலிருந்து வேதனை குறையும், ரத்த ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும், புத்துணர்ச்சியாகவும் இருப்பாங்க.
இரத்த புற்றுநோய்க்கான மருந்து ஜாதிக்காய், சித்திரத்தை, புளியம்பிரண்டை, பன்னீர் திராட்சை, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையை சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இந்த மருந்தை வந்து தினந்தோறும் குடிக்கணும். தினந்தோறும் குடித்தா தான் சரியாகும். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு நாளைக்கு குடித்தேன், மூணு நாளைக்கு குடித்தேன்லாம் இந்த ரத்த புற்றுநோயை ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. ஆறு மாதமாவது தொடர்ச்சியாக குடிக்கணும். அப்போ தான் அது வந்து கட்டுப்படும், அந்த வேதனை முழுமையாக குறையும். இரத்த புற்றுநோய்க்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.